bakthi glitz நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். Sani Vakkira Nivarthi எப்போ அப்படின்னா இந்த மாதம், அதாவது நவம்பர் பதினைந்தாம் தேதி Sani Vakkira Nivarthi ஆக போகின்றார். அப்போது Sani Vakkira Nivarthi ஆக போகிறார் எங்கே அப்படின்னா கும்பராசியில் இது வரைக்கும் வக்ரகதியில் இருந்த சனி பகவான் தன்னுடைய வக்ர செயல்பாடுகள் இருக்கு இல்லைங்களா, அந்த செயல்பாடுகளை நிறுத்தி இப்போதைக்கு அந்த வக்ர நிவர்த்தியாகி சுபமான ஒரு நிலைக்கு வந்து வரப்போகின்றார் சனி பகவான். இப்போ மீன ராசிக்கு வந்து உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானமான பன்னிரெண்டாம் இடத்துல சனி பகவான் வக்ரகதி பெற்று சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தாருங்க. அப்போ என்னென்ன விஷயங்கள் நடந்திருக்கும் அப்படின்னா தொலைதூர பயணங்கள் போறதுல பல சிக்கல்களை அனுபவிச்சிருப்பீங்க. ஓகேங்களா? அந்த பயணங்களை, ஐயா என்கிட்ட கார் இருக்குது, அந்த காரில் போயிட்டு இருந்தால் கூட அங்கே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு டிஸ்டர்ப் நடந்திருக்கும், பயங்கர டிராஃபிக் ஆகிருக்கும். ஒரு ரெண்டு மணி நேரம் நாலு மணி நேரம் போக வேண்டிய ட்ராவலை எட்டு மணி நேரம் போனோம்பா அப்படின்ட்டு இந்த மீனராசிக்காரங்க இந்த டயத்தில் எல்லாமே அனுபவிச்சிருப்பாங்க. அந்த பயணங்கள் போகிறதுல பலவிதமான சிக்கல்கள் இருந்திருக்கும். ஒரு பைக்கில் போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், எப்பயுமே வந்து டெய்லி நான் வந்து நான் இன்சூரன்ஸ் இருக்கான்னு பார்ப்பேன், எல்லாமே இருக்குது, டிரைவிங் லைசன்ஸ் எல்லாமே பார்ப்பேன்ப்பா. இன்றைக்கி என்னன்னு தெரியல, ஒரு அவசர அவசரமாக கிளம்புனேன், டிரைவிங் லைசன்ஸ் வந்து எடுத்துகிட்டு வர மறந்துட்டேன், இல்லை அப்படின்னா இன்சூரன்ஸ் வந்து எடுத்துகிட்டு வர மறந்துட்டேன். இப்படி ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு தொல்லையில் போய் மாட்டிக்கிட்டு நீங்கள் கவர்மெண்ட் வந்து ஃபைன் கட்டுற மாதிரி இருந்திருக்கும். அந்த பயணங்கள் மூலமாக தொல்லைகள் அனுபவிச்சிருப்பீங்க. ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிஸ்னஸ் வந்து முதலீடுகள் பண்ணியிருப்பீங்க. அந்த முதலீடுகள் வந்து பெரிய லெவலில் லாபங்கள் உங்களை தேடி வராமல் ரொம்ப தண்ணி காட்டியிருக்கும். ஓகேங்களா? இந்த இதுக்கு முன்னாலாம் பண்ணிட்டு இருந்தோம்ப்பா, பண்ணிட்டு இருந்தோம்னா பார்த்தீங்கன்னா ஒரு ஷேர் மார்க்கெட்டில் வந்து நான் இருக்கேன்ப்பா, நான் வந்து நான் இந்த அளவுக்கு வந்து ஒரு அமௌண்ட் ஒன்று போட்டால் இவ்வளோ அள்ளிடுவேன் ஒரே நாளில், இல்லைன்னா வந்து இவ்வளோ நமக்கு வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து இந்த அளவுக்கு வந்துடும், இந்த அளவுக்கு தான் வந்து நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணேன், இந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வளவு எல்லாமே போச்சுப்பா அப்படிங்கிற மாதிரி இருந்திருப்பீங்க இந்த வக்ரகதி காலங்களில். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிம்மதியான ஒரு தூக்கம், நிம்மதியான அந்த தூக்கமே இருந்திருக்காது இது வரைக்கும். நிம்மதியான தூக்கம் தூங்கியே ரொம்ப நாள் ஆச்சுப்பா. ஏதோ படுக்கிறோம், படுத்தோன்னா பார்த்தீங்கன்னா வந்து தூக்கமே வரமாட்டேங்குது. கண்ணு முழிச்சு முழிச்சு நானும் பிறண்டு பிறண்டு பார்க்குறேன், கண்ணு மு அதாவது கண்ணு திறந்துக்கிட்டே படுத்துருக்கேன்ப்பா, எப்படா தூக்கம் ஒன்று சரி இல்லை கண்ணு மூடிட்டு படுத்திருக்கேன் தூக்கம் வர மாட்டேங்குது, பிறண்டு படுத்துட்டு இருக்கேன் தூக்கம் வர மாட்டேங்குது, இல்லை அப்படின்னா படுத்தோடனே வந்து கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தூங்குனதுக்கப்புறம் பார்த்தா டக்குன்னு கண்ணு முழிச்சு பார்க்குறேன், அப்பா ஓ விடிஞ்சிட்டு போகிறேன்னு சொல்லி கண்ணு முழிச்சு பார்த்தா ஒரு பன்னிரெண்டு மணி தான்ப்பா ஆகுது. ஏன்பா பத்து மணி தான்ப்பா படுத்தேன், பன்னெண்டு மணி கண்ணு முழிச்சிட்டேன், அப்புறம் தூக்கமே வரலையா? இந்த அவஸ்தையில் வந்து மீனராசிக்காரங்கள் இருந்திருக்கும். இல்லைன்னா வந்து நைட்டு வந்து பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு படுப்போம். படுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதிகாலையில் மூன்றரை மணிக்கெல்லாம் விழிப்பு வந்திருக்கும். என்னத்தை நம்ம தூங்கியிருப்போம், உடல் சோர்வுகள் தொந்தரவுகள் இது எல்லாமே இருந்திருக்கும் மீனராசிக்காரங்களுக்கு இப்போ இது வரைக்கும். இப்போது சனி பகவான் வந்து வக்ர நிவர்த்தி அடைய போகின்றார் நவம்பர் பதினைந்துக்கு பிறகு. இப்போ இதுக்கு வரும் பார்த்தீங்கன்னா பயணங்களில் ஏற்படக்கூடிய தொந்தரவுகள் எல்லாமே விலகும். நீங்கள் அந்த பயணத்தின் மூலமாக ஒரு பிஸ்னஸ் சம்பந்தமான விஷயம் வந்து பேசுறதுக்கு போவீங்க. அதில் போய் பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ணிட்டு வந்துடுவீங்க ரொம்ப அழகாக. ஓகேங்களா? அந்த பிஸ்னஸ் வந்து பெரிய லெவலில் வந்து முதலீடுகள் வந்து அதிகமாக போடுவீங்க. ஷேர் மார்க்கெட்டில் வந்து இது வரைக்கும் நீங்கள் இழந்த அந்த பணத்தை வந்து இதுக்கப்புறம் வந்து மீட்டு தரப்போகிறார் சனி பகவான். உங்களுக்கு வந்து உங்களுக்கு கைகளுக்கு கொண்டு வந்து சேர்ப்பார். அந்த முதலீடுகள் வந்து லாபங்கள் உங்களுடைய கைகளுக்கு வரும். இது வரைக்கும் வந்து எப்போ இவ்வளோ இந்த அளவுக்கு முதலீடுலாம் எல்லாம் போட்டோம் எல்லாம் கிடைக்குமா என்னென்னா ஏற்கனவே அடி வாங்கியிருக்கோமே, அதாவது சூடுபட்ட பூனைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி சூடுபட்டிருக்கோமே, இதுக்கப்புறம் பண்ண வேணாம்ப்பா அப்படின்னு தயவுசெய்து ஒதுங்காதீங்க. இந்த டயத்தில் உங்களுடைய முதலீடுகள் மூலமாக பலவிதமான லாபங்கள் உங்களுடைய கைகளுக்கு வந்து சேரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆடை ஆபரண சேர்க்கைகள் உண்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு காலில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, தொந்தரவுகள் வரும். அந்த விஷயத்தை மட்டும் கரெக்டாக ஒன்றுக்கு ஒன்று பார்த்து கவனிச்சுக்கோங்க. அப்படி கவனிச்சிட்டிங்க அப்படின்னா பெரிய லெவலில் பாதிப்புகளில் இருந்து நீங்கள் விலகி கொள்ளலாம். சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை ராசிக்கு இரண்டாம் இடத்துல பதியுதுங்க. அப்போது உங்களுடைய வாக்கின் மூலமாக பல சிக்கல்களில் மாட்ட போறீங்க. அப்போ அந்த வாக்கு கொடுக்குற வந்து கவனமாக பார்த்து கொடுங்க. அதேமாதிரி குடும்பத்துக்கு வர அந்த குடும்பத்துக்கு வந்து வரக்கூடிய வருமானம், ஓகேங்களா, குடும்பத்துக்கு வந்து ஒரு பட்ஜெட் ஒன்று போட்டிருப்போம், அதுக்கு அது இந்த அளவு வருமானம் தான் கரெக்டாக இருக்குன்னு சொல்கிறோம்ல, அதில் பற்றாக்குறையாக வந்து வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போது அதுக்கேற்ற மாதிரி பட்ஜெட்டை போட்டு வச்சுக்கோங்க. செலவுகளை வந்து கவனமாக வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, வேற ஒன்றும் கிடையாதுங்க. செலவுகளை வந்து நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பற்றாக்குறை பட்ஜெட்டு வரே வராது, வருமானம் கம்மியாக தான் இருக்குது. சரிப்பா ஒரு மாதத்துக்கு வந்து ஃபிஃப்டி தௌசண்ட் வந்து நம்ம நான் செலவு பண்ணுறப்பா ஃபிஃப்டி தௌசண்ட் இருந்தால் தான் என் குடும்பம் வந்து ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? உங்களுடைய செலவுகள் எல்லாத்தையும் எழுதி பாருங்கள். அதில் எது எது தேவையில்லைங்கிற விஷயம் தெரியும். அது எல்லாத்தையும் வந்து ஒதுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் தேவையான காசு கையில் இருக்க போது இவ்வளோ தான். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா வாக்குகள் கொடுக்கும்போது இதை பண்ண முடியுமா, கரெக்டாக நடக்குமா அப்படின்னு பார்த்து கொடுங்க. குடும்ப நபர்கள்கிட்ட வந்து ரொம்ப சுமூகமாக நடந்துக்கோங்க. ஓகேங்களா? அன்பை பரிமாறிக்கோங்க. எதாக இருந்தாலும் சரி மனசை விட்டு பேசுங்க. இது மாதிரி பண்ணீங்க அப்படின்னா நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஏன்னா சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை குடும்பஸ்தானத்தில் பதிகிறதுனால குடும்பத்தில் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக நடந்துங்க. குடும்ப நபர்களுக்கு தேவையான விஷயத்தை வந்து அவங்க சந்தோஷப்படுற மாதிரி எல்லா விஷயத்தையுமே செஞ்சு கொடுங்க. இப்படி செஞ்சீங்கன்னா அதன் மூலமாக வரக்கூடிய பாதிப்புகளில் இருந்து நீங்கள் விலகி கொள்ளலாம். அப்புறம் சனி பகவானுடைய ஏழாம் பார்வை ராசிக்கு ஆறாம் இடத்துல பதியுதுங்க. நோய், எதிரி, கடன்கள் எல்லாமே வந்து விலகி ஓட போகுது. அந்த கடன்களை வந்து ரொம்ப நாளாக இருந்த கடன் தொந்தரவுகள் எல்லாமே விலக போகுது. எதிரிகளுடைய தொல்லைகளும் வந்து விலக போகுது. எதிரிகள் வந்து உங்களை பார்த்து ஓ பயந்து ஓட போகிறாங்க இதுக்கப்புறம். ஓகேங்களா? பயந்து ஓடி ஒளிஞ்சிருவாங்க. நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுது. கடன் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப கடன் பட்டம்பா, எவ்வளவு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ரொம்ப தவிச்சிட்டு உட்காந்துருக்கேன் அப்படின்ட்டு வந்து நீங்கள் ரொம்ப அவஸ்தைப்பட்டு இருந்திருப்பீங்க. அந்த தவிப்புகள் எல்லாம் எல்லாமே நல்லபடியாக மாறப்போகுது. நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுது. மீன ராசிக்காரங்களுக்கு கடன் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தொழிலில் வந்து முன்னேற்றங்கள், ஓகேங்களா? புதுசாக வந்து ஒரு வேலை ஆந்திவே வந்து என்னென்னா ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா புது வேலையை வந்து தயவுசெய்து போகாதீங்க. இருக்கிற வேலையை வந்து கரெக்டாக பார்த்துக்கிட்டே இருங்க.
அந்த வேலையை வந்து நீங்கள் நீங்கள் அழகாக பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைச்ச மாதிரியான ஊதிய உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இருக்கிற வேலையை உதறிட்டு நீங்கள் இதை விட்டு வந்து வேறொரு வேலைக்கு போகலான்னு வந்து மீனராசிக்காரங்க முயற்சி பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, வேலை கிடைக்கும். இல்லைன்னா சில நேரத்தில் வேலை கிடைக்காம கூட போகலாம். ரொம்ப நாளாக வந்து இழுத்துட்டு போகிற மாதிரி இருக்கலாம். அப்படியே நீங்கள் ஒரு வேற ஒரு வேலைக்கு போனால் கூட இதை விட ரொம்ப கஷ்டப்படுற மாதிரியான ஒரு சூழல்கள் வந்து நிலவிடும் உங்களுக்கு. ஓகேங்களா? அப்புறம் சனி பகவானுடைய பத்தாம் பார்வை ராசிக்கு ஒன்பதாம் இடத்தமான பாகிஸ்தானத்தில் பதியுது. இந்த டயத்தில் மீன ராசிக்காரங்க அதாவது பாக்கியங்கள் அப்படி சொல்லக்கூடிய ஒரு திருமணம் சம்பந்தமான விஷயம்னு வச்சுக்கோங்களேன். இதில் வந்து உங்களுடைய எதிர்பார்ப்புல கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அந்த பொண்ணு வந்து அப்படி இருக்கணும், பொண்ணுக்கு வந்து அவ்வளோ நகைகள் போடணும், இல்லை அப்படின்னா மாப்பிள்ளை வந்து இப்படி இருக்கணும், மாப்பிள்ளை அப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து ஒரு லிஸ்ட்லாம் போடுவாங்க. யாராக இருந்தாலும் லிஸ்ட்லாம் போடுவாங்க இல்லையா? அந்த லிஸ்ட்டில் வந்து சின்ன சின்ன குறைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தயவு செய்து லிஸ்ட்டு போடாதீங்க. உங்களுடைய மனசுக்கு பிடிக்குதா அவ்வளோதான். அந்த லிஸ்ட்டை பார்த்து வந்து முடிவு பண்ணவே பண்ணாதீங்க எப்போயுமே. அந்த லிஸ்ட் தான் வந்து நம்மளுடைய வாழ்க்கைக்கு வந்து பலவிதமான தொந்தரவுகள் கொடுக்க போகுது. ஓகேங்களா? அந்த லிஸ்ட்டு படி வந்து கரெக்டாக நடந்தாங்க அப்படின்னா அது வந்து அது அது வந்து அதில் ஏதாவது ஒரு குறைபாடுகள் இருக்குன்னு தான் அர்த்தம். ஓகேங்களா? அதனால தயவுசெய்து பார்த்துக்கோங்க. அதேமாதிரி அதாவது திருமணம் சம்பந்தமான விஷயங்கள்ல சொல்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இந்த டயத்தில் வந்து அப்பாவினுடைய தந்தையினுடைய உடல்நிலையில் வந்து ஏதாவது ஒரு சின்ன குறைபாடுகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்பாவுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லை அப்படின்னா ஒன்றுக்கு ஒன்றே தயவு செய்து கவனிச்சிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க கூட பேசும்போது ரொம்ப மனசு விட்டு பேசுங்க, வேற ஒன்றும் கிடையாது. அப்பாவுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே செஞ்சு கொடுங்க. நீங்கள் என்னென்ன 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 வாங்கி கொடுக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த விஷயம் எல்லாமே பண்ணுங்கள். ரொம்ப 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 சிறப்புங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டயத்தில் உங்களுடைய அதாவது ஒரு ஆஃபீஸில் வேலை பார்க்குறீங்க, இல்லை கவர்மெண்ட் ஆஃபீஸில் வேலை பார்க்குறீங்க, இந்த டயத்தில் நான் ரொம்ப நாளாக சர்வீஸ்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன், இது எனக்கு பதவி உயர்வு வந்து கிடைக்கணும் அப்படின்ட்டு எதிர்பார்த்து இருந்திருப்பீங்க. அந்த பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நாட்கள் ஆகும். அப்போது அந்த விஷயத்தை ஏற்றுக்கோங்க. அப்போ அந்த பதவி உயர்வு வர வரைக்கும் உங்களுடைய வேலைகள் வந்து நீங்கள் கரெக்டாக பாருங்கள். இப்படி பண்ணீங்க அப்படின்னா நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா மீனராசிக்காரங்க உங்களுடைய அதாவது உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற சிவன் கோவிலுக்கு போங்க. நந்தி பகவானுக்கு வந்து மாலைகள் போடுங்க. அருகம்புல் மாலை போட்டு எப்போ எப்போ வேணாலும் போகலாம். உங்களுடைய ஜென்ம நட்சத்திரனால போகலாம். இல்லை அப்படின்னா உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச நாட்கள் வச்சுக்கோங்களேன். எப்பா இன்னைக்கு நான் போகலான்னு நினைக்கிறேன், தாராளமாக போங்க. போய் அப்படி போனீங்க அப்படின்னா சிவன் கோவிலுக்கு போய் நந்தி பகவானுக்கு அருகம்புல் மாலை போடுங்க. உங்களோட முயற்சிகள் எல்லாமே வெற்றிகளை கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கும் வில்வ மாலை போடுங்க. பதினோரு சுற்றுக்களை சுற்றி வாங்க. இதுமாரி பண்ணீங்கன்னா குடும்பம் வாழ்க்கையில் எல்லாத்துலேயுமே மகிழ்ச்சி, சந்தோஷம் எல்லாத்தையுமே பார்க்கலாம்.